தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊடக வாய் விபச்சாரிகளை பற்றி தான் இந்த பதிவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் கூட்டம் முழுக்க ஆன்லைனில் வந்து நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த கூட்டம் வந்து ஒவ்வொன்றா யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஆரம்பித்து அந்த தமிழ் தேசிய மனநிலையை, உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மனநிலையை கேபிட்டலைஸ் பண்ணுறதுக்காகவும், அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிக்கிறதுக்காகவும், அவங்களோட வியூ கவுண்ட்ஸை கூட்டிக்கிறதுக்காகவும், அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் நாம் தமிழர் கட்சியையும் தமிழ் தேசிய கொள்கையையும் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஆரம்ப கட்ட காலத்தில் நிறையா யூடியூபர்ஸ், நிறைய பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு பேர் எடுத்து சொல்லணும் அப்படின்னா ஆதன் மாதேஷ், ராஜவேல் நாகராஜன், செந்தில்வேல், இந்த மாதிரி பல பேர் பல பேர் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் அப்படியே திராவிடத்துக்கிட்ட விலை விலை போன பல ஆட்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. சில பேர் வந்து ஹிந்துத்துவா கிட்ட விலை போனாங்க. இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க தமிழக ஊடக ஸ்பேஸில். அதே மாதிரி யூடியூப் ஸ்பேஸ்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. இதில் இந்த ஒரு மூணு பேரை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல நான் யாரை சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு துறைகளில் ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் எடுத்து வருகிறோம் அந்த வகையில் அப்படின்னு பேசுவார்ல அவரு. ஆரம்ப கட்ட காலத்துல சீமான் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அவர் ஒரு அவரை நீங்க ஆரம்ப கட்ட காலத்துல அவரோட நேர்காணல்லாம் பாத்தீங்கன்னா, ஏ பால்வாடியில இருக்கிற பையனுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்குமேயா, இவருக்கு என்னையா ஒரு அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லாம கேள்வி கேட்கிறாரு, இல்ல ஒண்ணு சொல்றது கூட சிலர் புரிஞ்சிக்க முடியாது, அந்த மாதிரி பாக்குறதுக்கே பாவமா இருக்கும். அந்த இன்டர்வியூஸ்லாம் அவரோட ஆரம்ப கால ஆரம்ப கட்ட காலத்துல பாக்குறதுக்கே கேள்வி கேட்கும் போதும் எதிரில் இருக்க வந்துட்டு அடி வாங்குறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கும். அப்போ போக போக நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நீங்க ஒரு பால்வாடி பையனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஏதாவது ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணா ரொம்ப இறங்கி போய் அவன் லெவலுக்கு போய் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அது வந்து அந்த சேனலை ஹிட் ஆக வச்சுது. என்னன்னா நிறைய விஷயங்களை வந்து அவனை மாதவ மாதேஷுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்லி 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 மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வந்து அந்த மாதிரி அந்த சேனல் பெரிய அதுதான் இருக்கு. முதல்ல அரசியல் தமிழக அரசியல் யூடியூப்ல வந்து பெரிய லெவல்ல வந்தது ஆதன் தான். அதுல இடையில அவர் வந்து ஒரு ஒரு காணொலி நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அவங்களுக்கு வந்து இந்த நம்ம ஸ்டிங் ஆப்ரேஷன் மதன் ரவிச்சந்திரன் பண்ணார் இல்லையா, அதுலதான் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள், மாதேஷ் அவர்கள், சவுக்கு சங்கர் எல்லாரையும் மாதேஷ் தான் கூட்டி போயிருக்காரு. ஏன்னா எல்லாரும் இன்டர்வியூ எடுக்கிறாருல, அந்த கான்டாக்ட்ஸ்லாம் வச்சுட்டு எப்படியாவது பெரிய ஆள் ஆயிரணும், நம்மளும் பெரிய ஆள் தான், நம்மளும் அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்து நல்லா சரக்கெல்லாம் போட்டு கொடுத்த காசுலாம் வாங்கிட்டு அடிக்கணுங்க சீமானே அவன் தம்பிகளையும் நல்லா அடிக்கணுங்க, அடிச்சாதாங்க நம்ம கிட்ட வருவாங்க, அப்பதாங்க நம்ம கிட்ட திருப்பி வருவாங்க, பாத்தீங்களா இப்ப வர்றாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி இழிச்சுக்கிட்டே பேசினார் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்துருப்பீங்க கைகளை பிணைஞ்சுக்கிட்டு என் பையனை என்ன மதிக்க மாட்டான், எப்படியாவது என்னை காப்பாத்துங்க, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஊடகத்துல கேட்டாரு. ஆஹ் மன்னிப்பு கேட்க தெரிஞ்சது பெரிய மனுஷத்தனம். அந்த இடத்துல தான் நீங்க போய் உங்களை நான் பெரிய மனுஷனா ஒத்துக்கிட்டேனே தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்க மேல எனக்கு துளி கூட மதிப்பு கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மனிதாபிமான அடிப்படையில அண்ணன் சீமான் அவர்கள் சரி, நம்ம ஒரு தம்பி, ஒரு ஒரு அடுத்த தலைமுறைக்கு அரசியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தம்பி, அவனுக்கு நம்ம தான் கை கொடுத்து தூக்கி விடணும், நம்ம நம்ம முதுகுல குத்துனாலும் இல்லை நம்ம நெஞ்சில குத்துனாலும் நம்ம தம்பிகளை நம்ம தான் தூக்கி விடணும், தமிழ் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி ஆதரவா நின்னாரு, கை கொடுத்தாரு, முதல் இன்டர்வியூ கொடுத்தாரு, நல்லா பண்ணுங்கன்னு தட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு மாதேஷ் வந்து நல்ல ஒரு மதிக்கத்தக்க இடத்துல நல்ல அரசியல் அறிவோட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் ஒரு அரசியல் ஒவ்வொரு இன்டர்வியூக்கு பின்னா முன்னாடியும் நிறைய ஹோம்ஒர்க் பண்றாரு, நிறைய கேள்விகள் கேட்கிறாரு, நிறைய சூப்பரான கேள்விகள் கேட்கிறாரு. அதே மாதிரி அவருக்கு எதிர்ப்பான ஒரு அவரோட அவரோட கேள்வி கேட்கும் விதமும் அவரோட இதுவுமே ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி வந்திருக்கு. அது இப்போ உங்களுக்கு பார்த்தா புரிஞ்சுக்க முடியும். அடுத்தபடியாக மணி அவர்கள் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அவரை இந்த திமுக போன போன சட்டமன்ற தேர்தலில் எல்லாவனுக்கும் தெரியும், ஐயோ திமுகவை தூக்கி வெளியே வச்சு பத்து வருஷம் கூப்பில் உட்கார வச்சதே அவங்க ஒரு பெரிய ஒரு கமிஷன் மண்டி வந்தா அது பத்து வருஷம் ப பசியில கடந்து வந்தா நாட்டை சூறையாடுவான்னு தெரிஞ்சுதான் எல்லாரும், அதாவது இப்போ திமுகவை பத்தி திமுகவோட டிஎன்ஏ தெரிஞ்சவங்க எல்லாருமே இவங்க வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல இந்த மாதிரிப்பட்ட சில அழுகல் மூலை ஆசாமிகள் வந்து அவங்களோட பாஜக வெறுப்பு, அதே மாதிரி என்ன அவங்களுக்கு வந்து மதவாத சக்திகளை எதிர்க்கணுங்கிற ஒரு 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 கோட்பாட்டு அடிப்படையில நம்மளை ம தமிழ் மக்களை வந்து ஒரு ஊழல்வாதிகள்கிட்ட தள்ளி விடுறதுக்கு அவ்வளவு முனைப்பா இருந்தாங்க. எனக்கு அதை அதை பார்க்கும்போது பெரிய தர்ம சங்கடமா இருந்துச்சு, என்னையா இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. இவன் இன்னைக்கு இந்த இன்னைக்கு இந்த நிலைமையில தான் வந்து நிற்பாங்கன்னு அன்னைக்கே தெரியும் அவங்களுக்கும். அவங்களுக்கு வந்து ஏன் அன்னைக்கு வந்து தெரியலங்கிறது நமக்கு புரியல. அவங்க முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிர்ப்பாகவும் பாஜகவுக்கு எதிர்ப்பா நிக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆனா சரியானவனை ஆதரிக்கணும்ல நீங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு எங்களை திருப்பியும் திமுக எங்க தலையில கெட்டுறதுக்கு தான் நீங்க அன்னைக்கு முயற்சி பண்ணீங்க. அன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்களே, அன்னைக்கு அன்னைக்கு திமுக பத்தி அறிஞ்சவங்க எல்லாருமே சொன்னாங்க, இவன் வந்தா இந்த வேலையை தான் பார்ப்பாயா, சப்போர்ட் பண்ணாங்க சப்போர்ட் பண்ணாங்கன்னு சொல்லும்போது நாங்க வந்து ஊழல் லஞ்சம்லாம் பிரச்சனை தாங்க, ஆனா வந்து மதவாத சக்தியை தாங்க நான் முதன்மை பிரச்சனையா பாக்குறேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்க எழுதி வச்சுக்கோங்கன்னு சொன்னதெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன். பத்து பத்து கொயர் ஆகி போச்சு, இது வரைக்கும் ஒன்றும் நடந்த பாடு இல்லை. அந்த கொயர் அந்த பத்து கொயர் பேப்பருக்கு நீங்க தான் காசு கொடுக்கணும். அதே மாதிரி நீங்க எப்ப திமுக விமர்சிச்சு பேச ஆரம்பிச்சீங்களோ அப்பத்துல இருந்து உங்களை எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலையும் கூப்பிடாதனால உங்களுக்கு வருமானம் போயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி உங்க உங்க சிந்தனைகளை நீங்க பேசுற வார்த்தைகளை ஒவ்வொரு இடத்துலையும் மாத்தி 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 பேச ஆரம்பிச்சீங்க. அப்பந்தான் உங்களை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் வந்து நீங்க அண்மையில இவரை நம்ம ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் சீமான் அவர்களுக்கு நிறைய இடத்துல வெளிச்சம் கொடுப்பாரு யூடியூப் சேனல்களில். ஆனால் நீங்கள் இப்போ பொது ஊடகங்களில் போய் உட்காரும்போது நோட்டா கீழே போன தலைவர்னு சொல்லுவார். அதே மாதிரி இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவராக இருக்கிறவர் இந்த கேள்வியை கேட்கிறான்னு சொல்லுவார். சீமான் அவர்கள்னோ இல்லை நாம் தமிழர் கட்சியினோ பேரை வந்து ஊடகத்தில் உச்சரிக்கிறதுக்கே இன்றைக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி இருக்குன்றதுக்கு மிகப்பெரிய உதாரணம் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். நீங்கள் அவரை தொடர்ச்சியாக நீங்கள் அவரோட விவாதங்கள் பொது பொது ஊடகங்கள் இருக்க விவாதங்களில் பார்த்துருந்தீங்கன்னா சீமான் அவர்கள் பேரை உச்சரிக்கவே தயங்குவார். ஆனால் ஏதோ ஒரு மறைமுறை மறைமுகமாக அவர் உச்சரிப்பார். இது வந்து பல்வேறு ஊடகத்தில் இருக்கக்கூடிய தலைமையில இருக்கக்கூடியவங்களோட நெருக்கடி அந்த ஊடகவியலாளர்களுக்கும் இருக்கு. அதே நெருக்கடியை வந்து அவங்க வர்ற கெஸ்ட்டுக்கும் பாஸ் பண்றாங்க. சுத்தமா ஊடகத்துறையில ஜனநாயகம் கிடையாது. நீ அதாவது பேச்சு சுதந்திரங்கிறது கட்டுப்படுத்தப்பட்டுருச்சு தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல. இது மிகப்பெரிய ஆபத்தானது. இதுதான் பாசிசம், இதுதான் ஃபேசிசம். இது என்ன உங்களுக்கு ஃபேசிசம்னா என்ன அப்படின்னா, ஒரு மாற்று அம்பேத்கர் சொல்றாரு அம்பேத்கர் சொல்றாரு ஜனநாயகம்னா என்ன அப்படின்னு அம்பேத்கர்கிட்ட கேட்டா அம்பேத்கர் சொல்றாரு, மாற்று கருத்து இருக்கிற சிந்த மாற்று கருத்து சிந்தனை மாற்று கருத்தோ இல்லை மாற்று சிந்தனையோ இருக்கக்கூடிய மக்களும் அந்த சிந்தனை அடிப்படையில வேட்டையாடாம வாழ வாழ வாழக்கு உள்ள சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு அமைப்பு தான் ஜனநாயகம் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி மாற்று கருத்து உள்ளவங்களை வேட்டையாடப்பட்டுச்சுன்னா அதுதான் பாசிசம் அப்படிங்கிறாரு. அப்ப பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? ஊடக பாசிசத்தை நீங்க கடைபிடிக்கிறீங்களா இல்லையா? இதுதான் நம்ம கேள்வி. அடுத்ததாக இருக்கிறதுலே மிகப்பெரிய கொடிய விஷம், இதாவது இதாவது ஒண்ணு தத்தி தத்தியா இருந்து இப்போ ஒழுங்காகி வந்திருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு என்ன சொல்றது, தான் தான் என்ன செய்யறோம்னு தெரியாம அப்பட்டமா அப்பட்டமா செஞ்சிடுறது, ஆஹ் பச்சைய பச்சையா வெளிப்படையா வந்துடுறது, கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் மணி. இன்னொரு விஷம் இருக்கு, இன்னொரு கொடிய விஷம் ஒண்ணு இருக்கு, அதுதான் ரங்கராஜ் பாண்டே. அந்த ரங்கராஜ் பாண்டே என்ன என்ன மாதிரிப்பட்ட விஷம் அப்படின்னா, தோல்ல கை போடும், தோல்ல கை போட்டு அப்படியே வந்து கழுத்து நெரிக்கும். அந்த மாதிரிப்பட்ட விஷம் தான் ரங்கராஜ் பாண்டே. கடந்த ஒரு வார காலமாக சீமான் அவர்களை எண்ணி எண்ணி நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி விஜயை போட்டு பொழந்து எடுக்கிறாங்கிறத எண்ணி எண்ணி இவருக்கு தூக்கம் போச்சு, பேதி ஆயிருச்சு. இப்போ கடந்த ஒரு வார காலமாக தொடர்ச்சியாக சீமான் சீமான் சீமான்னு பித்து பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் எப்படியாவது அவர் ஏதோ அவர் வந்து இந்த பக்கம் எங்கேஜ் ஆயிருக்கான்ற மாதிரி தெரியுது. எட எதர் எடப்பாடி அவர்கள்ட்ட எங்கேஜ் ஆயிருக்காரு, இல்லைன்னா விஜய் அவர்கள்ட்ட எங்கேஜ் ஆயிருக்காரு. இந்த ரெண்டு இடத்துல எங்கேஜ் ஆகி அதுக்கு உண்டான கருத்து உருவாக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக அவர் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள், சாட்டை துரைமுருகன் அவர்கள், இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் மொத்தமா சீமா நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு வந்து விஜயை எதிர்த்து அடிச்சு நொறுக்கணுங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்ததுக்கு அப்புறம் அவர் விஜயோட பேரை பெரிய அளவுல டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா இந்த பக்கம் வந்து பிரயோஜனம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவரோட அவருக்கு வந்து ஒரு பீதி கிளம்பிருச்சு. அதனால தொடர்ச்சியா சீமான் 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 ஏன் வந்து விஜயை பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் வந்து இருபது மார்க்குக்கு பரீட்சை எழுதுறாரு, அவர் நூறு மார்க்குக்கு பரீட்சை பரீட்சை எழுதணும், ஸ்டாலினை தான் பேசணும், விஜயை பேசக்கூடாது, யாரை பேசணும் நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க முழுக்க முழுக்க சீமான சீமான தலைப்புல போட்டு சீமான மையப்புள்ளியா வச்சு ஊடகங்கள்ல விவாதம் நடத்துறீங்கன்னாலே அதுதானங்க எங்க அரசியலின் வெற்றி, அதுதானே அரசியலின் வெற்றி. இன்னைக்கு நீங்க நேத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஹரிஹர சர்மாட்ட கேள்வி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, வரக்கூடிய தேர்தலில் நீங்க விஜய் அதிகமா வாக்கெடுப்பாங்கன்னு பாக்குறீங்களா, இல்ல சீமான் அவர்களை வாக்கெடுக்கான்னு பாக்குறீங்களா? அவர் வந்து பயத்துல பேசுறாரு. சீமான் அவர்கள் விஜய் விஜய் வந்து சீமான் அவர்களை முந்திருவாரு இருபத்தாறு தேர்தலில், அதனால அந்த பயத்துல வந்து இவ்வளவு தூரம் விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை நீங்க எடுத்து வைக்கிறீங்க. ஐயோ மனிதா, அதுக்கு அது அவர் சொல்ற சொல்ற தரவுன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க ரங்கராஜ் பாண்டேயோட ஸ்டைல் ஆஃப் ஜேர்னலிசம் நீங்க புரிஞ்சுக்கணும்ல. படபட படபடன்னு பேசுவாரு, படபடன்னு பேசுவாரு. அது ஏதோ அறிவை கொட்டுற மாதிரி இருக்கும். ஆனா இடையில நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்லுவாரு. நீங்க கூர்மையா பார்க்கணும். ரங்கராஜ் பாண்டே எல்லாம் விஷம். எல்லாம் இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க அவருக்கு இருக்கீங்க. ஆனா அதை வந்து அவரு அவர் எப்படி உங்களை ஏமாத்துறாருங்கிறத நீங்க அந்த ரீடிங் இன் பிட்வீன் லைன்ஸ்ல நீங்க பார்த்து அந்த இருபது லட்சம் பேரை ஏமாத்துறாரு. இருபது லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் பாக்குறது இல்லை. ஆனா இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க, ஏதாவது ஒரு காரணத்துக்காக இருப்பீங்க. ஆனா அவரு அவர் வந்து உண்மையிலேயே ஒரு மிக மோசமான ஒரு, நான் பார்த்ததுலேயே மிக மோசமான கன்னிங்கான ஒரு ஜேர்னலிஸ்ட்டு. படபடபடன்னு பேசுவார். பேசும்போது இடையில வந்து பொய்யை சொல்லிக்கிட்டே வருவார். ஏழரை விழுக்காடு சீமானுக்கு ஏழரை விழுக்காடுன்னு சொல்லி பதிவு பண்ணிடுவார். அதுக்கப்புறம் அதை திருத்த மாட்டார், அப்படியே போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்லிகிட்டே வருவார். இந்த நேத்து நேத்து வந்து ஹரிஹர சர்மாவும் ரங்கராஜ் பாண்டியும் ஒரு விவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஈடுபட்டுட்டு அவர் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, கரூர் சம்பவம் நடந்த உடனேயும் தம்பி பா தம்பி வந்து மனது வேதனைப்பட்டிருப்பாரு, யாராக இருந்தாலும் மன மனது வேதனைப்பட்டிருப்பாங்க, அவர் வரலைன்னா என்ன நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி ஆதரவாக நின்னவர் எப்படி அடுத்த அடுத்த லைன் அடுத்த வரி தான் ரொம்ப முக்கியம். எப்படி அதிமுக அது எப்படி அதிமுகவும் பாஜகவும் சார்பு நிலை எடுத்ததுக்கு அப்புறம் சீமான் வந்து எதிர்ப்பு நிலை எடுக்கிறார். ஏதாவது சொல்லிட போறேன். ஐயோ மனிதா அந்த அந்த சம்பவத்தை பார்த்து அங்க போய் களத்தன்னு துடிச்சு போய் நின்னாரியா அந்த அந்த பிரஸ் மீட்ல துடிச்சு ஒவ்வொரு மனுஷனும் உலகம் ஃபுல்லா துடிச்சிட்டான். ஒரு மனிதாபிமானம், அந்த மனிதாபிமானத்தின் அடிப்படையில அந்த கருத்து சொன்னதே சரி. விஜய் அவருக்கு நேரா தெரியும், ஒரு ஒரு இன்ட்ரோவேர்ட்டு, அவர் வந்து மனசு தாங்கியிருக்க மாட்டாருங்கிற ஒரு அப்படி அப்படி இருக்குமோ, ஒரு மனசு உடஞ்சி போயிருப்பாரோ, மக்களை எதிர்கொள்ள முடியாம போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு அண்ணனா நின்று அந்த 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 கேள்விகளை விஜய்க்காக எதிர்கொண்டாரு. ஒரு மனிதாபிமான அடிப்படையில ஒரு மனுஷங்கிறது முதல்ல அரசியல்வாதிக்கு முன்னால ஒரு மனுஷன், சரியா? ஒரு ஒரு தலைவன் வந்து தலைவனின் மிகப்பெரிய குண குணமே வந்து மக்களை நேசிக்கணும், மக்கள் பக்கத்துல நிக்கணும். அதுதான் வந்து மனிதனுடைய மிகப்பெரிய அடிப்படை. முதல்ல மனிதனா இருக்கணும். அரசியல்வாதி தலைவன்லாம் அப்புறம், முதல்ல மனிதன், மனிதன் மனிதாபிமானம். எங்க கட்சியும் மா மா மானுடம் பேசுற கட்சி. அன் அதனாலதான் வந்து அன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு நின்னது. அதுக்கப்புறம் எப்ப மாறுறாருன்னா, ஏ இங்க நீங்க கடல் கடந்து இருக்கக்கூடிய என்னாலேயே அந்த வீடியோவை பார்த்துட்டு சகிச்சுக்க முடியல. அஞ்சாவது நிமிஷத்துல நான் போட்ட என் பதிவு அதுக்கு எதிரா. அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் அதுக்கு எதிராக அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு கொந்தளிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இந்த இந்த அடி அவனுக்கு விஜய்க்கு. புரியுதா உங்களுக்கு? அது எப்படி இவர் ட்விஸ்ட் பண்றாரு அப்படின்னா, அதிமுகவும் பாஜகவும் விஜய்க்கு ஆதரவு ஆதரவு ஒரு நிலை எடுத்த உடனேயும் இவர் வந்து அதுக்கு வந்து எதிர் எதிர்நிலை எடுத்து போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திமுகவை வந்து ஏன் ஆதரிச்சு பேசுறாரா, அதுக்குள்ள அதுக்குள்ள என்ன மாயம் இருக்கு, மந்திரம் இருக்குன்னு நமக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. உங்களுக்கு நீங்க ஒரு நீங்க ஒரு இடத்துல எங்கேஜ் ஆகி நரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்ல. உங்களோட பித்தலாட்டம்லாம் ரொம்ப நாளா பார்த்துட்டு தானே இருக்கோம், நாங்க சும்மா இருக்க மாட்டோம்ல, உங்களை வெளுத்து வாங்குவோம்ல. இந்த மாதிரி இருக்கிறதுலே மிகப்பெரிய மோசமான ஒரு ஊடக வாய் விபச்சாரின்னு வேணா சொல்லலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஆள் தான் ரங்கராஜ் பாண்டே. நீங்க தொடர்ச்சியாக நீங்க வந்து பாருங்க, நம்ம வந்து ஒவ்வொருத்தரையா தோல் உரிக்கணும். மற்றபடி மற்ற மற்ற ஸ்ட்ரே மற்ற நாய்ஸஸ் எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க தான் இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஓரளவு அ, மூத்த சமூகம் ஒரு அ- அ- ஐம்பது அறுபது அவங்க அறுபது எழுபதுங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்கள்ட்ட எல்லாம் ஒரு நம்பிக்கை பெற்ற ஒரு ஆட்களாக மணியும் ரங்கராஜ் பாண்டியும் இருக்கிறதுனால நம்ம அவங்கள அதிகமாக தோலுரிக்க வேண்டியிருக்கு. மாதேஷ் அவர்கள் திருந்தி வந்ததுக்கு நமக்கு ரொம்ப நன்றி, அவருக்கு வந்து என்ன பாராட்டுக்கள். மற்றபடி தொடர்ந்து இந்த ஊடகத்தில் இந்த மாதிரி வாய் விபச்சாரம் பண்ணி பிழைக்கக்கூடியவங்களை தொடர்ந்து தோலுரிக்கலாம். வாழ்க வளத்துடன்.